புதிய காலை, புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே. இனிய கீதம், வசந்த ராகம், என்றும் உற்சாகமே. அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil Veritas நேயர்களே, வணக்கம். நலமா? நலமறிய ஆவல். அன்பார்ந்தவர்களே, புனிதர்களை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தாய் திருஅவையானது கன்னி மரியாவினுடைய கணவரான புனித யோசேப்பினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. புனித யோசேப்பு கன்னி மரியாவின் கணவர் என்கிற பெருவிழாவை கொண்டாடி மகிழக்கூடிய இந்த நாளிலே இந்த யோசேப்பு யார், ஆண்டவரால் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்த காரியம் என்ன, நமக்கு இவர் கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன என்பதை இந்த நிகழ்ச்சியில நாம் பேசலாம் வாங்க. புனித யோசேப்பு புனித கன்னி மரியாவின் கணவர். இந்த நாளிலே இவரை நாம் சிறப்பாக நினைவு கூர்ந்து கொண்டாடி மகிழ்கிறோம். புனித யோசேப்பு என்று சொன்னாலே நமக்கு அவர் கண்முன்பாக வரக்கூடியவர், அவர் ஒரு நேர்மையாளர், விவிலியத்தில் பேசாத ஒரு நபர், ரொம்ப கம்மியா ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய ஒரு ஆண் என்கிற ஒரு பிம்பம் நம்மளுடைய உள்ளத்தில் வருகிறது. அவர் கனவின் யோசேப்பாக இருக்கிறார். ஆண்டவருடைய திட்டம் அவருக்கு கனவில் வெளிப்படுத்தப்பட்டது என்று சொல்லி பலவாறு நாம் யோசேப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள் தாய் திருஅவை அவரை புனித கன்னி மரியாவினுடைய கணவர் என்று பார்க்கிறது. அன்புக்குரியவர்கள், இவரை பற்றி நாம் பார்க்கிற பொழுது இவர் இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தையாக இருக்கிறார்.
பாரம்பரிய கிறிஸ்தவ பிரிவுகளில் மிகப்பெரிய புனிதராக இவர் வணங்கப்படுகிறார். பெருந்தந்தையர்களில் ஒருவராக மதிக்கப்படுகிறார். இவருடைய பிறப்பை நாம் பார்க்கிற பொழுது கிமு முப்பத்தி எட்டு இல்லைன்னா முப்பத்தி ஒன்பது நாசரேத்தில் இருந்தவராக யோ இருக்கிறார். இறப்பு நாம பார்க்கிற பொழுது கிபி இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி இரண்டு நாசரேத்தில் இறக்கிறார் என்று ஒரு விதமான செய்திகள் இவரை பற்றி இருக்கிறது. இவரை இவருடைய திருவிழாக்களை நாம் பார்க்கிற பொழுது மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி நாம் கொண்டாடுகிறோம். அப்புறம் மே மாதம் ஒன்றாம் தேதி உழைப்பாளர்கள் தினத்தின் போது நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இவருடைய வாழ்வை நாம் பார்க்கிற பொழுது இவர் தாவீது அரசனுடைய வழிமரபில் தோன்றியவராக இருக்கிறார். இவருடைய தந்தையினுடைய பெயர் ஏலி என்கிற யாக்கோபு என்று சொல்லப்படுகிறது. நாசரேத்தில் வாழ்ந்து வந்த யோசேப்பு தச்சி தொழில் செய்து வந்தவராக இருக்கிறார். அப்போ தாவீது குலத்து கன்னி பெண்ணான மரியாவுடன் இவருக்கு திருமண ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் நான் ஒரு நினைவூட்டல் நான் செய்கிறேன். அப்போ மரியாவோடு திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த கூடிய சூழல்ல அன்னை மரியாள் தூய ஆவியால் கருத்தாங்குகிறாள். இது யோசேப்புக்கு தெரிய வருகிற பொழுது அன்னை மரியாளை யாருக்கும் தெரியாமல் விலக்கிவிட வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு வருகிறது. இதுவே அவர் மிகப்பெரிய ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மனிதராக இருக்கிறார் என்பது இந்த நிகழ்ச்சி நமக்கு எடுத்து என்பகிறது. ஏனென்று சொன்னால், திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் திருமணத்திற்கு முன்னதாகவே கருத்தரித்தாள் என்று சொன்னால் அந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும். அதுவும் எப்படி அப்படின்னு சொன்னா, முதற்கல் யாரை அடிக்கணும் அப்படின்னா, அந்த பெண்ணிற்கு யாரு திருமணம் ஒப்பந்தம் செய்திருந்தாரோ அவரு தான் என்ன செய்யணும், முதல் கல்லை அடிக்கணும். அப்ப அன்னை மரியாளுக்கு யார் முதல் கல் அடிக்கணும்? யோசேப்பு தான் முதல் கல் அடிக்கணும். ஆனா யோசேப்பு நல்ல உள்ளம் கொண்டவராக நேர்மையாளராக அவர் இருந்த காரணத்தினால் அன்னை மரியாளை அமைதியிலே அன்னை மரியாளை யாருக்கும் தெரியாமல் விலக்கிவிட தன்னுடைய சிந்தனையில் வைத்திருந்தார். அப்போதுதான் வானதூதர் அவருக்கு கடவுள் அனுப்பி கனவுல காட்சி கொடுக்கிறார். இந்த மாதிரி உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனென்றால் அவர் கருவுற்று இருப்பது தூய ஆவியால் தான் என்கிற அந்த கடவுளுடைய வார்த்தை திருவுளம் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதை அப்படியே நம்பி மரியாவை ஏற்றுக்கொள்கிறார். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம அவர் ஏற்றுக்கொள்கிறார். அந்த அளவுக்கு யோசேப்பு மிக நல்லவராக, நல்ல உள்ளம் கொண்டவராக, இதுவரைக்கும் இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆண் இருந்ததில்லை என்று சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய மனிதனாக, மிகப்பெரிய நல்ல உள்ளம் கொண்ட ஒரு உன்னதராக புனித யோசேப்பு இயேசுவுக்கு வளர்ப்பு தந்தையாக வாழ்ந்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிற பொழுது அது நமக்கு வியப்பாக இருக்கிறது. அதுவும் யோசேப்பு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கன்னி மரியாவினுடைய கணவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அவர் பெற்றிருக்கிறார் என்று நாம் பார்க்கலாம். விவிலியத்தில் நாம் பார்க்கிற பொழுது இவரை பற்றி மிகப்பெரிய செய்திகள் ஒன்றும் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னாலும் யோசேப்பு நேர்மையாளர் அப்படிங்கிற அந்த வார்த்தை அவர் எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதராக, கடவுளுக்கு உகந்த மனிதராக வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது அந்த செய்தி, அந்த வார்த்தை நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகிறது. அன்னை மரியாளோடு இணைந்தவராக, கணவன் மனைவி இருவரும் இணைந்து கடவுளுடைய திருவுளம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்வையே கொடுத்தவர்களாக புனித யோசேப்பு, புனித கன்னி மரியா இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அன்னை மரியாளுக்கு பாதுகாவலராக புனித யோசேப்பு என்ன செய்திருக்கிறார், இருந்திருக்கிறார். ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய அந்த நிலையில் இருந்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு உள்ளம் கொண்டவராக யோசேப்பு இருக்கிறார். அன்புக்குரியவர்கள், இந்த நாள் நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியூட்டக்கூடிய நாளாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் யோசேப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அன்னை மரியாளினுடைய வாழ்வு எப்படி மாறி இருக்கும் அப்படிங்கிறது கூட நமக்கு கற்பனை செய்து கூட என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. கடவுளுடைய திட்டம் இதுதான். பாருங்களேன், ஒருத்தர் கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன் வருகிறார் என்று சொன்னால் கடவுள் அவருடைய வழியை செம்மைப்படுத்துகிறார் என்பது இதிலிருந்து நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லப்படுகிறது. யோசேப்பு இவருடைய வாழ்வு நமக்கு முக்கியமான ஒரு பாடத்தை சொல்லி தருகிறது. அது என்ன பாடம்? அவருக்கு அவர் வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்வினுடைய அர்த்தம் என்ன என்பதை இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க. அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி சொல்லிட்டு அப்புறம் நான் அதை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தி காட்சி அளித்திடும் சூசை முனியே, கைகளை கொட்டி மங்களம் பாடி புகழ்ந்திட நாங்கள் கூடி வந்தோம். புகழ்ந்திட நாங்கள் கூடி வந்தோம். புனித சூசையை நாடி நின்றோம்.
தந்தையைப் போல அறிவினை கொடுத்து தாயினை போன்று அன்பினை காட்டி உற்ற நண்பனாய் ஊரில் தீபமாய் வேட்டவலத்தில் வதிந்திடும் வளனே. மங்களம் சொல்லி கைகளை கொட்டி மாநிலம் எங்கும் உம் புகழ் சொல்வோம். புகழ்ந்திட நாங்கள் கூடி வந்தோம், புனிதர் சூசையை நாடி நின்றோம். வறுமையும் நோயும் வாட்டிடும் வேளை வேட்டவலத்தில் வந்தவர் நீரே. அழிவும் ஆணவமும் தோன்றின நேரம் ஆள வந்தவரை அடக்கின வளனே. நிலமெல்லாம் புகழ்ந்திட நின் புகழ் செழித்திட நாவெல்லாம் மணக்க இன்றுமை புகழ்ந்தோம். புகழ்ந்திட நாங்கள் கூடி வந்தோம், புனிதர் சூசையை நாடி நின்றோம். கன்னி மரியாளின் துணை வரும் நீரே, இயேசு குழந்தையை வளர்த்ததும் நீரே. உகந்த பிள்ளைகள் என்றெனச் சொல்லி ஊரென வந்தோம் உம்மையே புகழ்ந்தோம். மன்னர் கோத்திர மணிமுடி மைந்தா, மாண்புடன் எம்மை மகிழ்வுடன் காப்பாய். குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தி காட்சி அளித்திடும் சூசை முனியே, கைகளை கொட்டி மங்களம் பாடி புகழ்ந்திட நாங்கள் கூடி வந்தோம். புகழ்ந்திட நாங்கள் கூடி வந்தோம், புனிதர் சூசையை நாடி நின்றோம். புகழ்ந்திட நாங்கள் கூடி வந்தோம், புனிதர் சூசையை நாடி நின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, புனித யோசேப்பு புனித கன்னிமரியாவின் கணவர் என்கிற விழாவை இன்றைக்கு தாய் திருஅவை கொண்டாடி மகிழ்கிறது. இவர் தந்தையர்களுடைய பாதுகாவலராக, நற்படிப்பின் பாதுகாவலராக, தொழிலாளர்களுடைய பாதுகாவலராக, நல் மரணத்தினுடைய பாதுகாவலராக, அகில உலக திரு அவையினுடைய பாதுகாவலராக இருக்கிறார். இவரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அதாவது மரியாவுக்கு மூன்று வயது ஆன போது அவருடைய பெற்றோர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, மரியால கோவிலில கொண்டு போய் ஒப்பு கொடுக்குறாங்க. மரியா பதினான்கு வயது வரை அங்குதான் இருக்கிறார். அங்கு சில பெண்களும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, சில பெண் குழந்தைகளும் இந்த இதே சடங்கை என்ன செய்வாங்க, பின்பற்றுவாங்க. பதினான்கு வய வயது வரைக்கும் ஆலயத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா பணி செய்வாங்க. அப்ப அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய தலைமை குரு அங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை, பதினான்கு வயது நிரம்பிய பெண் குழந்தைகளை அழைத்து என்ன சொல்வாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுடைய இல்லத்திற்கு சொல்லுங்கள், உங்களுக்கு பிடித்த ஆண் மகனை திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுவார். அன்னை மரியாள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களோடு சேர்ந்து போகாம, இல்லை நான் ஆண்டவருடைய அடிமை, நான் கோவிலிலே பணியாற்ற நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவில்ல என்ன செய்யறாங்கன்னா தொடர்ந்து அவங்க இருக்கிறாங்க. ஒரு நாள் தலைமை குருக்கு ஒரு காட்சி வருகிறது. என்ன காட்சி வருது அப்படின்னு சொன்னா, தாவீது குலத்தில் இருக்கக்கூடிய ஆண்மகன்கள் எல்லா திருமண வயது நிரம்பிய ஆண்மகன்கள் எல்லாம் வராங்க. அவங்க கையில லீலி மலரை கொண்டு வராங்க. யாருடைய மலர் பூத்து குலுங்குகிறதோ அவர்தான் மரியாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வெளிப்பாடு அவருக்கு வருகிறது. அப்போ மரியாவுக்கு திருமணம் செய்து கொள்வதற்கான அந்த நேரம் வருகிற பொழுது அதே போல ஆண்கள் எல்லாருமே கையில லீலி மலரை கொண்டு வராங்க. அப்ப யோசேப்பு அந்த கூட்டத்துல என்ன செய்கிறார், இருக்கிறார். யோசேப்புக்கு வந்து வயது கொஞ்சம் மூத்த காரணத்தினால் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த பூவை தனியான ஒரு பீடத்துல கொண்டு போய் வைக்கிறாரு. அப்போ அந்த பூ மலரவே இல்லை. அப்ப அந்த தலைமை குருக்கு ஒரே சந்தேகம், கடவுள் இந்த மாதிரி சொன்னாரே, ஆனா யாருடைய பூவும் மலரவே இல்லையே அப்படின்னு சொல்லுகிற பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு தாவீது வழிவில் வந்த இந்த யோசேப்பு கொண்டு வந்த அந்த லீலி மலர் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா பூத்து குலுங்குகிறது. அப்போ கடவுள் சொன்னது உண்மைதான், இது கடவுளுடைய வெளிப்பாடு என்று சொல்லி யோசேப்புக்கு அன்னை மரியாளை ஒப்பந்தம் செய்து வைக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, தாய் திரு அவை புனித யோசேப்பு புனித கன்னி மரியாவின் கணவர் என்று சொல்லி அழகான ஒரு திருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இந்த யோசேப்பிட்ட நான் கற்றுக்கொண்ட பாடம், இந்த யோசேப்பு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்குதுங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இவர் தன்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய செயல்களை பார்த்து யாரையும் என்ன செய்யல, இவர் குறை சொல்லவே இல்லை. இவர் வந்து மற்றவங்களை என்ன பண்ணவே இல்லை, குறை சொல்லவே இல்லை, மற்றவங்களை பிளேம் பண்ணவே இல்லை. இதுதான் கடவுளுடைய திருவுளம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்ன செய்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். ஆனா நம்ம வாழ்க்கையில நம்ம சிந்தித்து பார்ப்போமே, அது ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா இதான், இதுக்கு அவன் தான் காரணம், இதுக்கு கடவுள் வந்து செவி கொடுக்க மாட்டாரா, நான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கடவுளுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா பிறர் மீது கோபம் கொள்கிறோம். மற்றவர்களை நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா சாடுகிறோம். மற்றவங்களை நம்ம பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி என்ன செஞ்சிட்டோம், வாழ பழகி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த புனித யோசேப்பை பாருங்களேன், கொஞ்சம் கூட என்ன செய்யல, கடவுளை பழிக்கவோ இல்லை, மற்றவங்களை திட்டவோ இல்லை, அன்னை மரியாள்கிட்ட சண்டை போடவும் இல்லை, உன்னாலதான் என் வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடவும் இல்லை. தன்னுடைய வளர்ப்பு மகனை நல்ல ஒரு மகனாக, உழைக்கின்ற மகனாக, நேர்மையாக இருக்கக்கூடிய மகனாக, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் நீ இந்த உலகிற்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வளர்ப்பு மகனான இயேசுவை சிறந்த முறையில் வளர்த்தவராக அவர் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இதுதான் இவர் இன்றைக்கு நமக்கு சொல்லக்கூடிய பாடம். என்ன நேர்ந்தாலும், எந்த மா எந்த விதமான சூழல் வந்தாலும் நாம் பிறரை குறை சொல்லாமல், கடவுள் மீது பழியை தூக்கி போடாமல், இதுதான் கடவுளுடைய திருவுளம் அப்படிங்கிற ஒரு உறுதியான மனநிலை இவர் நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, புனித யோசேப்பு புனித கன்னிமரியாவினுடைய கணவர் இந்த பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் இவரை போல வாழ முயற்சிப்போம். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ Veritas உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.